மண்ணுக்கெல்லாம் தட்டி ஒரு கிலோவுக்கு 40 ரூபா 50 ரூபா தருவாங்க.
அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ வருவீங்க?
எங்கே வரும்? 1000 ரூபாய் கூட கஷ்டம் தான் பின்னோண்ட.
அப்படியா?
ஓ.
அம்மா பற்றி ஒரு முக்கியமாக சொல்ல போனால் முன்னாள் போராளி ஒருவருடைய தாயார். சோறும் என்ன கறியும்?
சம்பளம் சருக்கு தராங்க.
சம்பளா?
ஓ.
சோறும் சம்பளம் தானா?
ஓ.
ஐயோ, என்ன சொல்கிறீங்க?
இருக்க தானே ஐயா செய்யணும். ஓ.
அப்போ மத்தியானம் என்ன வேர்த்தொழி போய் நிற்கிறீங்க?
கச்சானோடு போயிட்டு ஓடி வந்து
என்ன செஞ்சீங்க கச்சான்?
கச்சான ஒரு போனேன். ஏன் போய் சொல்லுவானே?
அதானே, சோறும் சம்பளம் தான் விடிய சாப்பிட்டு போட்டு இப்போ மத்தியானம் வந்து அதை ஒரு பாசலாக கட்டி கொண்டு போயிருக்கிறா, வேலைக்கு போகிறா.
ஓ.
வீட்டில் இருக்கிற உதயன் அண்ணா தான் இந்த உதவியை வந்து உங்களுக்கு வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ.
அவர் வந்து ஏற்கனவே எனக்கு முதல் 40,000 ரூபாய் காசு வந்து அனுப்பியிருந்தார்.
ம் ம்.
இப்போ நைட்டுக்கு என்ன சமைக்க போறீங்க இதில் சொல்லுங்க? இதில் ஏதாவது எடுத்தா சமைக்க போறீங்களா? என்ன சமைக்க போறீங்க?
மரகறி தான் சமைக்கணும்.
என்னது?
மரகறி கொண்டாந்துருக்கீங்க தானே? ம்.
மிளகறி சமைக்க போறீங்க. ஏதாவது விசேஷமான நாட்களாக இருந்தாலும் சரி, அதை எங்களோட சேர்ந்து, அதாவது இங்கே இருக்கிற கஷ்டப்பட்ட குடும்பங்களோட சேர்ந்து நீங்கள் அதை கொண்டாட விரும்பினால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக. வாங்க அம்மா, வணக்கம்.
வணக்கம்.
நல்லா சத்தமாக கதைங்க. வா, சத்தமாக காய்ச்சிங்கன்னா தான் கேட்கும்.
ஓ.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமாக இருக்கும்.
என்ன வேர்த்தொழி போய் நிற்கிறீங்க?
கச்சானோடு போயிட்டு ஓடி வந்து கச்சான ஒரு போனேன்.
என்ன செஞ்சீங்க கச்சான்? கச்சான் வறுக்கவா?
இல்லை, நோண்டு.
உருவுறதுக்கு?
ஓ.
ரைட்டு. எங்கே பக்கத்தில்?
அது கணத்தூரம் கொஞ்சம் தூரத்தை தான் ஓடி வந்தேன். போன எடுக்கும்.
அப்படியே.
ஓ.
எவ்வளோ தருவாங்க உங்களுக்கு காசு கச்சான் உருவினா?
மண்ணுக்கெல்லாம் தட்டி ஒரு கிலோவுக்கு 40 ரூபா 50 ரூபா தருவாங்க.
அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ உருவீங்க?
எங்கே வரும்? 1000 ரூபாய் கூட கஷ்டம் தான் பின்னோண்ட.
அப்படியா?
ஓ. என்ன செய்ய, வீட்டு செலவு வராது.
அதுவுமே நான் ஒரு நாளும் பெறாதாக்குமே நான் அந்த பேர்.
கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்துக்கு தான் வரும். ஓ. அது சனம் கூட தானே, நம்ம மட்டுமா இருக்கிறோம்.
அப்போ அதுதானே.
10-15 பேர் ஆடுவாங்க. நம்ம ஒரு போட்டு போய் ஆயணும். ஆ.
அதுவும் நீங்கள் வயசு போன ஆக்களன்றோன்னா கொஞ்சம் இளம் ஆக்கள் எடுக்க தான் யோசிப்பாங்க என்ன?
ஓ. ஓ.
அப்படி பிரச்சனைகள் இருக்குது.
ஓ.
அப்போ சாப்பிட்டீங்களா? அப்படியே
காலையில் சோறு சாப்பிட்டேன்.
சோறு சாப்பிட்றீங்களா?
ஆ.
என்ன சோறு என்ன அப்படியே காய்ச்சிட்டீங்களா இல்லாடி?
விடிய தான் காய்ச்சினேன் நான்.
அப்படியே சோறும் இப்போ என்ன கறியும்?
ஓ. சம்பளம் சருக்கு தராங்க.
சம்பளா?
ஓ.
சோறும் சம்பளம் தானா?
ஓ.
ஐயோ, என்ன சொல்கிறீங்க?
இருக்க தானே ஐயா செய்யணும். ஓ.
அப்போ மத்தியானம் அதான்.
மத்தியானம் சோறு கொஞ்சம் கொண்டு போயிருக்கேன்.
எங்கே அங்கே வேலை செய்கிற இடத்துக்கு.
ஓ.
அப்போ சம்பளம்லாம் அது மத்தியானம்.
ஓ. ஓ.
என்ன அப்போ மகன் இங்கே வார இல்லையா?
இல்லை, வாரதில்லை.
வந்து கனநாளா?
ஓ, கண்ண நல்லா.
அவரும் கல்யாணம் முடித்து இருக்கிறார் போல என்ன?
ம்.
எங்கே ரெண்டு பிள்ளைகளோட இருக்கிறார் என்ன?
ரெண்டு பிள்ளைகள். ம் ஆ.
ரைட். மகனும் ஒரு முன்னாள் போராளி என்ன. இப்போ நிறைய இதுகளில் வந்து எல்லாம் விலத்தி இப்போ இருக்கிறார் என்ன, விலத்தி எதுவும் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறார்.
ஓ ஓ ஓ
சரி, ஒரு மகன் நான் என்ன உங்களுக்கு?
ஒன்று தான்.
ஒரு மகன் தானே?
ம்
ஓகே, சரி அம்மா. நான் இப்போ என்னென்றால் உங்களுக்கு கொஞ்சம் சாமான்களோட வந்திருக்கிறேன்.
ம் ஓ
பாப்போம்மா அது என்ன வந்திருக்கேன்னு சொல்லி.
ம் பாருங்க. ஆ இல்லை, அது நீங்கள் கொடுக்குறத வாண்டுவோம்.
ஆவலாக இருக்கிறீங்களா? சரி சரி, நான் தாரேண்ணே.
ஆ ஓ அந்த பிள்ளை பேர பிள்ளை ஒரு இருக்க இங்கே இருக்காங்க ரெண்டு பிள்ளைங்க.
இப்போ என்ன தனியாக தானே வீட்டை இருக்கிறீங்க என்ன? பேர பிள்ளை யார் இருக்கிறது? எத்தனை வயசு அவைக்கு?
அவனுக்கு 12 10ஆம் ஆண்டு படிக்கிறான் படி.
10ஆம் ஆண்டா?
ம் மற்றது அதுவும் 10ஆம் ஆண்டு தான் பையன் பார்த்தேன்.
மற்றவர் 10ஆம் ஆண்டா?
ம் வருவாங்க போவாங்க, நான் தனியாக தான் இருக்கேன்.
ரெண்டு பேரும் உங்களோட தான் இருக்கிறாங்க. வருவாங்கண்டா அவங்க எங்கே படிக்கிறாங்க?
இங்கே தான் இந்த பள்ளிக்கூடம்.
அருவித்தோட்டம்.
ஓ இங்கே தான் படிக்குது.
அருவித்தோட்டத்தெல்லாம்.
ம் இருக்கிறாங்க, வந்து பார்த்துருக்கோம்.
தாய் தகப்பனோட இருக்காங்க. நேர வந்து பார்த்துட்டு போவாங்க.
சாப்பாடு அவங்க தான்.
ஆ ஆ ரைட்.
ஆ
அவே வந்து இங்கே படிக்க விட்டுட்டு அவே அங்கே இருக்கணும்.
இல்லை, படிச்சுட்டு அங்கேருந்து வருவான். வந்து இறக்கிட்ட இரவு வந்து தங்கிட்டு விடிய போவாங்க பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க.
அந்த வீடு அங்கே.
ஆடடாடா, வீடு இங்கே பக்கத்தில் இருக்குது.
ஓ ஓ அங்கே இருக்க அஞ்சான் வீட்டில் மக.
பேர பிள்ளைன்னா அப்போ அதான் யாரு? அவர் எந்த மகன்?
மக ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒரு அப்பா பையன், மூணு பிள்ளை.
ரைட்டு, மகளின் பிள்ளைகள்.
ஆ ஓ
சரி சரி சரி, ஓகே. அப்போ அவ என்ன உங்களுக்கு இதுகள் உதவிகள்? அவ தண்ட குடும்பத்தோடு.
ஒரு கஷ்டம். அவருக்கு ஒரு கண் பார்வை ஒரு ரெண்டாவது பிள்ளை ஒன்று.
அவரும் கூலி வேலை.
ஓ வேலையும் இல்லை, கண் உப்பரசம் இல்லை.
அப்போ என்ன அவர் உழைக்கிற தண்ட குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கு தான்.
ஓ அவர் உழைக்க போகிறதில்ல, கண் உப்பரசம் அவர் ரெண்டு கண்ணு.
சரி, அப்படியே அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கேண்ணே.
ம் ஓ
அப்போ நான் அண்டைக்கு இந்த பக்கத்தில் இருக்கிற குடும்பத்துக்கு உதவி செஞ்சுட்டு போனான்னு உங்களுக்கு உதவி செய்யலைன்னு என்ன
சரி, அதை பற்றி நாங்கள் யோசிக்கல. போய் வரீங்க.
வேணாம் கஷ்டப்பட்ட நீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி சரி, அதெல்லாம் அது இல்லை.
நீ தானே செய்வீங்க.
ஓ நான்
அம்மாவும் கவலையில் நிற்கிற அம்மாவுக்கு இன்னும் உதவி ஒன்றும் கிடைக்கல. அம்மாவுக்கு நாங்கள் அப்புறம் திருப்பி வரை அடுத்த உதவி வரைக்கும் அவ கொடுப்போம்.
ஏ ஓ ஆ ஓ ஓ ஓ ஓ
அப்போ அண்டைக்கு என்ன கவலைப்பட்ட நீங்கள்? நான் அதில் கொடுத்தோன்னே நீங்கள் அதில் வந்துட்டீங்க.
சரி, நான் கவலைப்படல. நான் சொன்னா தம்பி அது பிரச்சனை இல்லை. அப்பா அப்படி தானே, அதை பற்றி நாங்கள் யோசிக்கிறோம்.
அது வேறு ஆக்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆக்கள் உதவி செய்கிறது தானே.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இதுக்கு நாங்கள் சண்டை போடல.
அப்போ அது அவைக்கு வந்து வேறு ஆக்கள் உதவி செஞ்சது.
அதை அவள் சாந்தி சொன்னால் இப்படி நடக்கும் வந்து கூட்டிகிட்டு வந்து சொன்னா அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு போனான்.
ஆ
அவள் தான் ஃபோன் எடுத்தாங்க மருமகனுக்கு.
ஆ இப்போ எத்தனை வயசு அம்மா உங்களுக்கு?
ஆ எனக்கு 66.
66 வயசு என்ன?
ம்
சரி சரி, ஓகே. சரி வாங்க பார்ப்போம் என்ன வந்திருக்கேன்னு சொல்லி.
ம்
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளம் மூலமாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற மெனிக் ஃபார்ம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த அம்மா தொடர்பிலான காணொலி ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருந்த நாங்கள். அப்போ அந்த காணொலியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்மாவினுடைய குடும்ப பின்னணி தொடர்பில் தெரிஞ்சிருக்கும். அதோட வந்து நாங்கள் ஏற்கனவே சின்ன ஒரு அறிமுக வீடியோவிலையும் வந்து அம்மா தொடர்பிலான முழுமையான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு வந்து அவாவுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி திட்டத்தை கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கிறோம். அதன்படி அம்மா பற்றி ஒரு முக்கியமாக சொல்லப்போனால் முன்னாள் போராளி ஒருவருடைய தாயார். இப்போ அவரும் வந்து கல்யாணம் முடித்து தனி குடும்பமாக இருக்கிறார். இப்போ இன்னொரு மகள் இருக்கிறா, அவாவும் வந்து கல்யாணம் முடிச்சு தனி குடும்பமாக இருக்கிறா. அப்போ இவா இந்த வீட்டில் வந்து தனிமையில தான் வசித்து கொண்டிருக்கிறா. அப்போ இன்றைக்கு வந்து நான் விடிய இப்போ கதைச்சதில் அவா சொன்ன விஷயம் சோறும் சம்பளம் தான் இந்த விடிய வந்து அதாம்மா சாப்பிட்ட நீங்கள்
போதான் வீட்டில்.
ஏன் போய் சொல்லுவானே?
அதானே சோறும் சம்பளம் தான் விடிய சாப்பிட்டு போட்டு இப்போ மத்தியானம் வந்து அதை ஒரு பாசலாக கட்டி கொண்டு போயிருக்கிறா.
ஓ
வேலைக்கு போகிறா. கச்சான ஒரு வேலை ஒரு கிலோ ஆஞ்சா 40 ரூபா என்னம்மா.
ஓ ஓ
அப்போ இப்படியான ஒரு சில பல நெருக்கடியான நிலைமைகளில் தான் இந்த அம்மாவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறா. அப்போ நாங்கள் ஏற்கனவே அவ ஒரு காணொலி ஒன்று எடுத்திருந்த நாங்கள். அப்போ அதன்படி வந்து இன்றைக்கு சின்ன ஒரு உதவி திட்டத்தை வந்து கொடுக்குறதுக்காக தான் வந்திருக்கிறோம். அதை வந்து பார்த்துருவோம் என்னன்னு சொல்லி. இப்போ ஃபுல்லாக எடுங்க. இதுலேயம்மா கொஞ்சம் மரக்கறி ஐட்டங்கள் கிடக்குது.
ஆ
சரியா? கோவா, மற்றது உங்களுக்கு உள்ளி, தக்காளி பழம் அதுகள் இருக்குது.
ஆ ஓ ஆ ஓ ஓ
இது அரிசி இருக்குது. இதில் இந்த ரின்சோ சோப் ஐட்டங்கள், விம் சோப் அதுகள் இருக்கு. இல்லை கடலை இருக்கம்மா.
ஓ
இது சோயா மீட். இது வந்து சீனி இருக்குது. இதில் வெங்காயம் இருக்குது.
ஓ
இதில் வந்து பருப்பு இருக்குது. தேயிலை இருக்குது. இதில் உருளைக்கிழங்கு இருக்குது. இதில் அப்படியே மா இருக்குது. எவ்வளோ நாளைக்கு காணுமாம்மா அவ்வளோ சாமான் உங்களுக்கு?
ஒரு 2-3 மாதத்துக்கான.
2-3 மாதத்துக்கு. ஐயோ பொய்யை சொல்கிறீங்க, 3 மாதத்துக்கு காணுமாண்டா இது?
ஓ இல்லை, சமாளிக்கலாம் தானே. ஒரு ஆள் தான் பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்க.
அப்படியா? ரைட்.
ஓ
அப்போ நான் உங்களுக்கு ஒரு 1.5 மாதம் இல்லை 2 மாதத்துக்கு கவர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொல்லி தான் வாங்கி கொண்டு வந்தேன். ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க 3 மாதம் எனக்கே நம்பலாம் கிடக்கு.
ஓ ஓ நான் சாப்பிட்ற சாப்பாடு.
அப்படியா?
ஓ
மற்ற நீங்கள் தனியாக ரெண்டேக்கே கொஞ்சம் கூட நாள் வச்சு பாவிக்கலாம் என்ன?
ஓ அதை தான் சொல்கிறேன்.
Right, okay.
ஓ மரகையெல்லாம் இதாக போயிடும்.
அப்போ உங்களுக்கு இது
மற்ற மாவு, இந்த சோயா மிக்ஸு, கடலை, சீனி, தேலெல்லாம் அப்படியே கிடக்கும்.
அதுகளெல்லாம் இருக்கு.
ஓ ஆ ஓ ஓ எல்லாம் வச்சு சமாளிக்கலாம்.
மற்ற மரக்கறி ஐட்டங்கள் முடிஞ்சிருந்தானே அரிசி, மாசீனி, தேயிலை எல்லாம் படிவாக காணும்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
2-3 மாதத்துக்கும் வச்சு வைக்கலாம் என்ன? மற்ற கடலையும் இருக்குது. விடியல் அதையும் சாப்பிடுங்க, கொஞ்சம் தெம்பா சாப்பிடுங்க. சரி அம்மா, அப்போ இந்த உதவியை உங்களுக்கு யார் வழங்கியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் சுவிஸ் நாட்டில் இருக்கிற உதயன் அண்ணா தான் இந்த உதவியை வந்து உங்களுக்கு வழங்கியிருக்கிறார்.
ம் ஆ ஆ ஆ ம் ம்
அவர் வந்து ஏற்கனவே எனக்கு முதல் 40,000 ரூபா காசு வந்து அனுப்பியிருந்தவர்.
ஓ
அப்போ அதில் வந்து முதல் ஒரு குடும்பத்துக்கு நாங்கள் அந்த காசில் வந்து உதவி செய்துட்டோம்.
ஓ ஓ ஓ ஓ அது சரி.
இப்போ நீங்கள் இது ரெண்டாவது குடும்பம்.
ம்
அப்போ இன்னும் ஒரு மூன்றாவது குடும்பம், இன்னொரு குடும்பத்துக்கு நாங்கள் உதவி செய்ய போகிறோம்.
ஆ ஓ ஓ ஓ
அது வேற ஒரு குடும்பம் நாங்கள் ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். அப்போ அவர் அனுப்பின அந்த இதில் வந்து தெரிவு செய்யப்பட்ட நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலி.
ம் ஓ
இது பெரிய அதிர்ஷ்டம் அப்படி நான் சொல்லல.
ஓ ம் ஓ
வேணா நிறைய பேரை நாங்கள் எடுக்கிறோம், அந்த எல்லாருக்கும் உதவி கிடைக்கிறது இல்லை தானே. என்ன அப்படி இருக்க நீங்களும் அதுக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கிறீங்க. அதுக்குரிய காரணம் நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்கன்றதான் உண்மை.
ம் ஓ ம்
இப்போ உதயன் அண்ணாவுக்கும் நாங்கள் எங்களுடைய இதயபூர்வமான நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அண்ணாக்கு ஏதாவது சொல்ல போறீங்களா?
ஆ ஆ ஆ
அவர் தான் சுவிஸ் நாட்டிலேருந்து உங்களுக்கு இந்த அவர் இப்போ காசு அனுப்பி இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு 2 கிழமை கிட்ட வந்துட்டு.
ஆ
அப்போ நான் என்னென்னா இப்போ அவர் மட்டும் இல்லை தானே, எனக்கு ஏற்கனவே 2-3 பேர் இப்போ அனுப்பியிருக்கணும்.
ஆ ஓ அது சரி. ம் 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 ஓ ஓ ஓ ஓ
அப்போ நாங்கள் ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த ரொட்டேஷனில் வந்து கொஞ்சம் எனக்கும் டைம் தேவை. அதோட வந்து நான் இப்போ இதை வந்து முழு நேரமாக செய்கிறது இல்லை.
ஓ அது சரி.
நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ இந்த கிழமையில ஒரு 2 நாளோ 3 நாளோ எடுத்து தான் இப்போ இந்த இப்படியான விஷயங்களை ஒதுக்கி வந்து செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓ ஓ ஓ ஓ அது சரி.
அப்போ அதனால எனக்கும் கொஞ்சம் டைம் தேவை.
ம்
அதுதான் பிரச்சனை, மற்றபடி எதுவும் இல்லை.
ம் அது சரி.
அவருக்கு ஏதாவது சொல்ல போறீங்களாமா?
சொல்கிறேன் அப்புறம்.
மெனக்கெட்டு அனுப்புனவருக்கு நன்றி. ஆ.
ரைட்.
ம்.
அந்த அண்ணாவுக்கு வந்து உதயன் அண்ணாவுக்கு வந்து நான் ஸ்பெஷலாக ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டே ஆகணும்.
ம். ம். ம்.
என்னென்னு சொன்னால், அவர் இது முதலாவது உதவி இல்லை, இது ரெண்டாவது கட்ட உதவி.
ஆ.
ஏற்கனவே ஒரு அப்பாவுக்கு நாங்கள் உதவி செய்திருந்த நாங்கள். அப்போ அவருக்கும் வந்து உதயன் அண்ணா வந்து நிதி அளிச்சிருந்தவர்.
ம்.
அப்போ அவற்றை வந்து இது ரெண்டாவது நிதி தான் இது.
ஆ.
அப்போ அந்த வகையில் வந்து நானும் அவரை நினைச்சு சந்தோஷப்படுறேன். என்னென்னு சொன்னால், இப்போ எனக்கு வந்து தொடர்ச்சியாக உதவி செய்கிறார்கள் வந்து ஒரு சிலர் தான்.
ஓ. ஓ. ம்.
அதில் உதயன் அண்ணாவும் ஒரு முக்கியமான ஒரு ஆள். அண்ணா, உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய இதயபூர்வமான நன்றி. இந்த குடும்பத்துக்கு உதவி செய்தது உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இனி அடுத்த குடும்பத்துக்குமான உதவியும் காத்திருக்கு. அப்போ அடுத்த வீடியோவில் வந்து அதையும் பார்ப்போம். மற்றது ஓகே, இதோட வந்து இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்கிறோம். இந்த காணொலியை வந்து பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர் வாழ் உறவுகள், இங்கே இருக்கிற எங்களுடைய கஷ்டப்பட்ட குடும்பங்களோட இப்போ உங்களோட வீட்டில் வார ஒரு நினைவு நாட்களாக இருக்கட்டும் சரி, அல்லது ஒரு பிறந்த தினமோ அல்லது ஒரு ஏதாவது விசேஷமான நாட்களாக இருந்தாலும் சரி, அதை எங்களோட சேர்ந்து, அதாவது இங்கே இருக்கிற கஷ்டப்பட்ட குடும்பங்களோட சேர்ந்து நீங்கள் அதை கொண்டாட விரும்பினால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். அதாவது இப்போ நீங்கள் பெரிய அளவு தொகையாண்டு இல்லை, இங்கே ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாண்டாலே அது இங்கே ஒரு பெரிய அளவு காசு தான், அது உங்களுக்கே தெரியும். இப்போ அதுக்கே வழி இல்லாமல் நிறைய குடும்பங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படியான சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி அந்த குடும்பங்களோட சேர்ந்து நாங்களும் அதை கொண்டாடி கொண்டாடி என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த உதவியை வழங்கி அதை வந்து சிறப்பிக்கிறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். எனவே நன்றி சொந்தங்களே. மீண்டும் ஒரு முறை சுவிஸ் வாழ் உதயன் அண்ணாவுக்கும் எங்களுடைய இதயபூர்வமான நன்றிகள். அம்மா நன்றி, போயிட்டு வரோம்.
ஓ நன்றி. ஓ ஓ ஆ.
அப்போ வடிவா இதெல்லாம் எடுத்து வச்சு இன்றைக்கு அப்போ நைட்டுக்கு என்ன சமைக்க போறீங்க?
ஓ ஓ.
இதில் சொல்லுங்க, இதில் ஏதாவது ஒன்று எடுத்தா சமைக்க போறீங்களா? என்ன சமைக்க போறீங்க?
மரக்கறி தான் சமைக்கணும்.
என்னது?
மரக்கறி கொண்டு வந்துருக்கீங்க தானே? ம்.
மிளகறி சமைக்க போறீங்க.
ஓ.
மிளகறி என்னென்ன சொல்லுங்க சும்மா கேட்போம் கதை.
என்னடா கோவான்னு சொன்னீங்க.
கோவா இருக்கு, தக்காளி பழம் இருக்கு, உருளைக்கிழங்கு இருக்கு, சோயா மீட் இருக்கு, கடலை இருக்கு, கடலைக்கறியும் வைக்கலாம்.
ஆ, தக்காளி பழம் இருக்குது. ஆ. ஆ, இதெல்லாம் தான். ஓ. இது. ஓ.
என்ன வைக்க போறீங்க சொல்லுங்க.
ஓ. கோவா சுண்டி.
கோவா சுண்டிட்டு
மற்ற வேறு என்ன வருது? தக்காளி பழம் போட்டு மற்ற ஒரு மரக்கறி ரெண்டு கறி வச்சு நீங்கள் சந்தோஷமாக சாப்பிட.
சாப்பிடலாம். சரி, ஓகே அம்மா, அப்போ வடிவா சந்தோஷமா சாப்பிடுங்க.
ஓ ஓ ஓ ஓ.
அப்ப இது வந்து என்ன ஒரு சின்ன ஒரு ஆறுதல் உதவி தான்.
ம். ஓ சரி.
அப்போ அடுத்த கட்டம் வேறு ஏதாவது உதவிகள் கிடைக்கிற நேரம் திருப்பி இன்னொரு 3-4 மாதத்துக்கு பிறகு ஏதோ வந்து உங்களை சந்திச்சு இதை வந்து வழங்க.
ம் சரி. ஆ ஆ. ஓ சரி சரி. ஆ, நீங்கள் இவ்வளோ தரணும் கஷ்டம் தானே.
ஓ, நான் அம்மாட இதையும் வந்து பார்க்குறேன், நவாவுக்கும் வந்து உதவிகளை கொடுக்குறதுக்கானது.
ஓ ஓ.
ஓகே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம் உறவுகளே.
ஓ.